வணக்கம். மேற்கு வங்கத்தில் எம்ஜிஎன்ஆர்இஜிஏ திட்டத்தை மீண்டும் தொடங்குவது குறித்து கல்கத்தா உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவில் தலையிட மறுத்த உச்சநீதிமன்ற உத்தரவை பாஜக தலைமையிலான மத்திய அரசுக்கு உச்ச அடி என்றும் மாநிலத்தின் ஏழைகள் மற்றும் தாழ்த்தப்பட்ட பயனாளிகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்றும் திரிணாமுல் காங்கிரஸ் செவ்வாய்க்கிழமை அன்று தெரிவித்திருக்கிறது. மேற்கு வங்கத்தில் இந்த ஆண்டு ஆகஸ்ட் ஒன்று முதல் நூறு நாள் வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்ற உயர்நீதிமன்றத்தினுடைய ஜூன் பதினெட்டாம் தேதி உத்தரவை எதிர்த்து மத்திய அரசு தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றம் திங்கட்கிழமை தள்ளுபடி செய்தது. நீதிபதிகள் விக்ரம்நாத் மற்றும் சந்தீப் மேத்தா ஆகியோர் அடங்கிய அமர்வு தீர்ப்பில் தலையிட எந்த காரணமும் இல்லை என்று கூறியது. திரிணாமுல் பவனில் செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றிய மாநில பஞ்சாயத்து மற்றும் ஊரக மேம்பாட்டு அமைச்சர் பிரதீப் மஜும்தார், மேற்கு வங்க தொழிலாளர்களுக்கு பாஜக சட்டவிரோத, நெறிமுறையற்ற மற்றும் அரசியல் ரீதியாக ஊக்கமளிக்கும் இழப்புகளில் ஈடுபட்டது என்றும் ஆளும் கட்சியின் நிலைப்பாட்டை இந்த தீர்ப்பு நிரூபித்திருக்கிறது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேற்கு வங்காளத்தில் கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி ஐம்பத்தி எட்டு கோடி வேலையட்டை வைத்திருப்பவர்கள் இப்போது பாஜகவின் அரசியல் பழிவாங்கலில் இருந்து காப்பாற்றப்படுவார்கள் என்றும், மூன்று ஆண்டுகளாக பாஜக அரசு நமது மாநிலத்தினுடைய ஏழை மக்களுக்கு எதிராக செயல்பட்டது என்றும், இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு மத்திய அரசின் வங்காள எதிர்ப்பு மற்றும் மிகப்பெரிய அரசியலுக்கு ஒரு பெரிய அடியாக இருக்கிறது என்றும் தற்போது மஜும்தார் தெரிவித்திருக்கிறார். பல முறை நினைவூட்டல்கள், தகவல் பகிர்வு மற்றும் வழிகாட்டுதல்களுடன் இணங்குதல் இருந்த போதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் தோல்விக்கு பிறகு மேற்கு வங்கத்தை தண்டிக்க மத்திய அரசு நிதியை நிறுத்தியதாக மஜும்தார் மேலும் குற்றம் சாட்டினார். அரசாங்கம் சட்டத்திற்குள் செயல்பட வேண்டும் என்றும் நாங்கள் எப்போதும் அதைத்தான் நம்புகிறோம் என்றும், ஆனால் படிப்படியாக இந்த இழப்பு அரசியல் ரீதியாகவும் சட்டவிரோதமாகவும் இருப்பதை உணர்ந்திருக்கிறோம் என்றும் அவர் கூறியிருக்கிறார். பதினான்கு மத்திய குழுக்களும் முப்பத்தி மூன்று தேசிய அளவிலான கண்காணிப்பு குழுக்களும் பல ஆண்டுகளாக பத்தொன்பது மாவட்டங்களுக்கு சென்றதாகவும் அவை அனைத்தும் மூத்த அதிகாரிகளின் தலைமையில் நடத்தப்பட்டதாகவும் இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழு மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்று இருபத்தி இரண்டிற்கு இடையில் சுமார் ரூபாய் ஆறு கோடி வழக்கமாக பயன்படுத்தப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்திருந்தார். தேசிய அணி மேலும் ரூபாய் இருபத்தி ஆறு லட்சத்தை தரமற்ற பயன்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் இந்த ஆறரை கோடி ரூபாயை சேர்த்து மத்திய அரசு மூன்று ஆண்டுகளுக்கு நிதி மற்றும் மனித நாட்களை ஒட்டுமொத்தமாக முடக்கியது என்றும், அவர்கள் அவ்வாறு செய்யாவிட்டால் ஏழைகளுக்கு ரூபாய் ஐம்பது புள்ளி நாற்பத்தி நான்கு கோடி கூடுதலாக கிடைத்திருக்கும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய உழைக்கும் வர்க்கத்தினுடைய ஏழை மக்களை ஒட்டுமொத்தமாக கட்டுக்குள் வந்து பாஜக தன்னுடைய தோல்வியை, அதாவது தேர்தலில் தோற்ற தோல்வியை மேற்கு வங்கத்தினுடைய மக்களின் மீது சுமத்துவதற்காக இதே போன்ற விஷயங்களை நடத்தி கொண்டு வருகிறது. மகாத்மா காந்தி ரூரல் வெல்ஃபேர் திட்டத்தின் கீழ் இருக்கக்கூடிய நூறு நாள் வேலை திட்டத்தை ஒட்டுமொத்தமாக ரத்தாக்கி மூன்று ஆண்டுகள் தடை போட்டு இப்போது நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. உடனடியாக நூறு நாட்கள் வேலையை தொடங்க வேண்டும் என்று கூறி தற்போது மேற்கு வங்கத்தினுடைய ஆளும் கட்சியினுடைய போராட்டமும் மத்திய அரசிற்கு ஒரு மிகப்பெரிய நெத்தியடியாக இருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக இது பாஜக, குறிப்பாக மேற்கு வங்கத்தினுடைய பாஜகவிற்கு இது மிக மோசமான அடியாக பார்க்கப்படுகிறது. மேற்கு வங்கத்தில் பலமுறை நிராகரிக்கப்பட்ட பிறகு பாஜக ஏழைகளுடைய ஊதியத்தை நிறுத்துவதாகவும் அதன் மூலம் பழிவாங்க முயல்கிறது என்றும், நாங்கள் டெல்லியில் அமைதியான போராட்டங்களை நடத்தினோம், ஆவணங்களை சமர்ப்பித்தோம், குரல் எழுப்பினோம், ஆனாலும் அவர்கள் எங்கள் மாநிலத்தை தொடர்ந்து மிகப்பெரிய அளவில் அபகரித்து வருகிறார்கள் என்றும் அவர் கூறியிருக்கிறார். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.